இந்த படுகொலை நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறது. தலைவரிடத்திலே போய் சொன்னதால் அவர்கள் ஆத்திரப்பட்டு இந்த புளியரம்பாக்கம் கிராமத்தை தாக்குவதற்கு தூண்டியிருக்கிறார்கள். மத்திய அரசு யார் மீதெல்லாம் குண்டர் சட்டத்தை ஏவ வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் தமிழக காவல்துறை குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுகிறது. எல்லாவற்றுக்கும் இப்போது மத்திய அரசை கையேந்தி நிற்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. பிற மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாடு, பல்வேறு வகைகளில் புறக்கணிக்கப்படுகிறது. அவ்வப்போது இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தி கட்டாயமாக திணிக்கப்பட்டு வருகிறது. வருகிற செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்தை பெரியார் பிறந்த நாள் அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில சுயாட்சி மாநாடு நடத்த தீர்மானித்திருக்கிறது. மாநில உரிமைகள் படிப்படியாக மத்திய அரசால் ஆளுகிறவர்கள் யாராயிருந்தாலும் மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு வருகின்றன. காலப்போக்கில் மாநில கட்சிகள் வலுவிழந்து ஒரே நாடு ஒரே ஆட்சி அல்லது ஒரே கட்சியின் ஆட்சி என்கிற நிலையை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இன்றைக்கு மத்திய அரசின் போக்குகள் அமைந்துள்ளன. ஆகஸ்ட் பதினேழு என்னுடைய பிறந்த நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் தமிழர் எழுச்சி நாள் என்ற பெயரில் இயக்க நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்படுவதால் அன்றைக்கு நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்ட மாநாட்டை செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளில் ஒருங்கிணைக்க தீர்மானித்திருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா தலைமையிலான அரசு ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே வரி, ஒரே கல்வி என்கிற அடிப்படையில் இந்திய தேசத்தின் பன்மைத்துவத்தை சிதைத்து வருகிறது.
காலப்போக்கில் இது ஒரே கட்சி ஒரே ஆட்சி என்கிற நிலையை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகவும் தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் தொடக்கத்தில் இந்தி திணிப்பை எதிர்த்து திராவிட இயக்கம் போர்க்கோலம் பூண்டது. திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகியவை வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து மாநில உரிமைகளுக்கான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். இன்றைக்கு மீண்டும் அது ஒரு வரலாற்று தேவையாக மாறியிருக்கிறது. அண்ணா மறைவுக்கு பிறகு திராவிட இயக்கத்தின் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய அந்த இயக்கங்களின் அடிப்படை கொள்கைகளை மையமாக வைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற ஒரு மகத்தான ஜனநாயக கோரிக்கையை உயர்த்தி பிடித்தது. மீண்டும் அதற்கான தேவை எழுந்துள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கருதுகிறது. ஆகவே மொழி உரிமை பறிப்பை அகில இந்திய அளவில் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள், கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் கூட எதிர்க்க முன்வந்துள்ளன. கேரளாவில் திராவிட நாடு கோரிக்கை என்பதை இப்போது பேசப்படுகிறது, விவாதிக்கப்படுகிறது. கர்நாடகாவில் இந்தி எழுத்துக்களை தார்கொண்டு பூசி அழிக்கிற போராட்டங்களை இப்போது இளைய தலைமுறையினர் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆக இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை வலிந்து திணிக்க மாட்டோம் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் வாக்குறுதி அளித்தார் என்றாலும், அவ்வப்போது இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தி கட்டாயமாக திணிக்கப்பட்டு வருகிறது. தற்போது சமஸ்கிருத திணிப்பும் வெளிப்படையாக நிகழ்கிறது. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தி திணிப்பு மட்டுமல்ல, சமஸ்கிருத திரு திணிப்பும் வெளிப்படையாக நிகழ்ந்து வருகிறது. எனவே அந்த மொழி உரிமையை பாதுகாப்பதற்காக இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். அடுத்து கல்வி உரிமை பாதி பறிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி ஒரு காலத்தில் மாநில அரசுகளின் அதிகாரப்பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபதுகளில் மிசா காலத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அதனை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனார். பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போன அந்த நாளிலிருந்து கல்வி அதிகாரம் என்பது முழுமையாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. தற்போது நீட் தேர்வு அதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. மாநில அரசுகள் அல்லது பல்கலைக்கழகங்கள் வினாத்தாள்களை வரையறை செய்யவோ தேர்வு நடத்தவோ உரிமை இல்லை என்கிற நிலையில் மத்திய அரசாங்கமே நேரடியாக தலையிட்டு மாநில அரசுகளின் உரிமைகளை பறித்திருக்கிறார்கள். ஆக கல்வி உரிமையை பாதுகாக்க மாநில சுயாட்சி முழக்கம் மீண்டும் தேவைப்படுகிறது. சுகாதாரம், பிரைமரி ஹெல்த் சென்டர், அது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட நேரடியாக மத்திய அரசுதான் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்கிறது. மத்திய அரசுதான் ஒரு மாநிலத்தில் எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்களை அனுமதிக்க வேண்டும் என்கிற அனுமதி வழங்குகிற அதிகாரத்தை எடுத்துக்கொண்டது. மருத்துவம், சுகாதாரம் இரண்டையும் இன்றைக்கு மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் அதிகாரம் இருப்பது என்னவோ மாநில அரசின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நிதி உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசுகளுக்கு இருக்கிற மிக முக்கியமான வருமானம் என்பது வரி வருவாய் மூலம் கிடைக்கிற வருமானம்தான். மாநில அரசுகள் தம் விருப்பம் போல தம்முடைய பொருளாதார நிலைமைகளுக்கு ஏற்ப வரி விதித்துக் கொள்ளுகிற உரிமை இருந்தது. ஆனால் இன்றைக்கு ஜிஎஸ்டி என்பதன் மூலம் வரி விதிக்கும் உரிமையையும் மாநிலத்துக்கான உரிமைகளையும் பறித்து விட்டனர். எல்லாவற்றுக்கும் இப்போது மத்திய அரசை கையேந்தி நிற்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆக நிதி உரிமையும் பறிக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. காவல்துறை என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் எந்த மாநிலத்திலும் மத்திய அரசு நேரடியாக தலையிட முடியும் என்பதற்கு ஏற்கனவே சிபிஐ என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் மாநில அரசுகளின் உரிமைகள் பறிக்கப்பட்டு முதலமைச்சர் அறையிலே கூட சோதி சோதனை செய்ய முடியும் என்கிற அளவுக்கு, முதலமைச்சர் இருக்கும்போதே தலைமைச் செயலாளர் அறையை சோதனையிட முடியும் என்கிற அளவுக்கு மத்திய அரசு அதிகாரத்தை, சட்டம் ஒழுங்கு தொடர்பான அதிகாரத்தை கையில் எடுத்திருக்கிறது. வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவற்றையெல்லாம் விட இப்போது என்ஐஏ என்கிற நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி எந்த ஒரு நடவடிக்கையையும் பயங்கரவாத நடவடிக்கை என்று முத்திரை குத்தி அதில் மத்திய அரசு தலையிட முடியும். மாநில அரசால் எந்த தலையீடும் செய்ய முடியாது. ஆக நேரடியாக சட்டம் ஒழுங்கு அதிகாரத்தை இன்றைக்கு மத்திய அரசு கையில் எடுத்திருக்கிறது. இப்படி சட்டம் ஒழுங்கு தொடர்பான அதிகாரமும் பறிக்கப்பட்டிருக்கிறது. இவை மட்டுமில்லாமல் விளையாட்டு, நீர் ஆதாரம் உள்ளிட்ட அந்த துறைகளிலும் மத்திய அரசு தலையீடு செய்கிறது. அவற்றை மத்திய அரசு பொதுப்பட்டியலுக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கிறது. இப்படி எண்ணற்ற
நியாய விலைக்கடை.
உரிமைகளை பறிக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. பொது விநியோக திட்டத்தை ரத்து செய்யக்கூடிய வகையில், அதை முற்றிலும் ஒழிக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு தலையிடுகிறது. சமையல் எரிவாயு மானியத்தை ரத்து செய்வதாக இருந்தாலும், national sec food security act என்று உணவு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை கொண்டு வந்து யார் யாருக்கு பொது விநியோக திட்டத்தின் மூலம் உணவுப் பொருட்களையோ மளிகை பொருட்களையோ இலவசமாகவோ மானிய விலையிலையோ தர தர வேண்டும் என்பதை மத்திய அரசே தீர்மானிக்கிறது. ஆக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில், ஒத்துழைக்கக்கூடிய வகையில் இந்த பொது விநியோக திட்டத்தை முற்றிலும் ஒழிக்கிற முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. ஆக மாநிலங்களுக்கான அரி அதிகாரங்களை, உரிமைகளை முழுமையாக பறிக்கும் செயலில் மத்திய அரசு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு வகைகளில் தலையீடு செய்வதை எதிர்க்கவும், அது குறித்த விழிப்புணர்வை உருவாக்கவும், அனைத்து ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கவும் விடுதலை சிறுத்தைகள் முன்முயற்சி எடுக்கிறது. அந்த அடிப்படையில் பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழு அன்று சென்னையில் தோழமை கட்சி தலைவர்கள் பங்கேற்கிற வகையில் மாநில சுயாட்சி மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது.
மாநில அரசுடைய உரிமைகளை மத்திய அரசு பறிக்குதுன்னு சொல்றீங்களா சார்? அது ஏன் அது தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறது? தொடர்ந்து மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மாநில அரசு வந்து செவி சாய்க்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. மத்திய அரசு, மாநில அரசு வந்து மத்திய அரசுடைய கைப்பாவையாக செயல்படுதுன்னு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன் தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, தமிழக அரசு மட்டுமல்ல தமிழக அரசு மட்டுமல்ல அகில இந்திய அளவில் மாநில அரசுகளின் அதிகாரங்களில் மத்திய அரசு இப்படி பல்வேறு முனைகளில் தலையீடு செய்கிறது. அதற்கு அவர்கள் அச்சுறுத்துதல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சிபிஐ, வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை போன்றவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஐபி போன்றவற்றையும் பயன்படுத்துகிறார்கள்.
இதற்கு பலரும் அச்சப்படுகிற நிலை ஏற்படுகிறது. அடுத்து டெல்லியில் ஆளும் கட்சி எதுவோ அந்த கட்சி ஆளுகிற மாநிலங்களில்தான் மத்திய அரசாங்கம் போதிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்வது அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது என்கிற நிலையை எடுக்கிறார்கள். டெல்லியில் ஆளுகிற கட்சி ஆளாத மாநிலங்களில், பிற மாநில கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில், குறிப்பாக தமிழ்நாடு பல்வேறு வகைகளில் புறக்கணிக்கப்படுகிறது. ஆற்று நீர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல், கச்சத்தீவு பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இழுத்தடிப்பதற்கும் இது ஒரு காரணம். வெள்ள நிவாரணம் கேட்டு விவசாயிகள் தொடர்ந்து, வறட்சி நிவாரணம் கேட்டு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை, போதிய நிதி ஒதுக்கீடு செய்ய முன்வரவில்லை. ஆகவே அவர்களால் தமிழகத்தில் ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்கிற நிலை இல்லாததால் தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் நிலை தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆக தமிழ்நாட்டிலும் மத்தியில் ஆளுவோரின் ஆட்சி இருந்தால்தான் தமிழ்நாடு கவனிக்கப்படும் என்கிற ஒரு ஓரவஞ்சனை அணுகுமுறை மத்திய அரசை கையில் வைத்திருப்பவர்கள், மத்தியில் ஆட்சியில் இருப்பவர்கள் கையாண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்தியா முழுவதும் உள்ள மாநில அரசுகளுக்கான அந்த மாநில உரிமைகளை பாதுகாக்க, அதைவிட மிக முக்கியமாக மத்தியில் கூட்டாட்சி தத்துவம் நிலை பெற வேண்டும் என்பதை பாதுகாக்க இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மிக முக்கியமான அம்சங்களுள் மத்தியில் கூட்டாட்சி என்கிற அந்த ஃபெடரலிசம் என்கிற கூட்டமைப்பு தத்துவத்தை அது வலியுறுத்துகிறது. அதுதான் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு, இந்திய ஒற்றுமைக்கு, வேற்றுமையிலும் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டுக்கு துணையாக இருக்கிறது அந்த தத்துவம் தான். எனவே கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாத்திட வேண்டிய ஒரு அவசியம் இப்போது எழுந்துள்ளது. ஃபெடரலிசம் என்கிற அந்த கூட்டாட்சி தத்துவத்தை, கூட்டமைப்பு தத்துவத்தை, அதையெல்லாம் சிதைக்கிற வகையில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள், மத்தியில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் மத்தியில் கூட்டாட்சி நிலை பெற வேண்டும், மாநிலத்தில் சுயாட்சி மலர்ந்திட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீள எடுக்கிறது.
சார், இந்த மாநில சுயாட்சி அந்த கோரிக்கை சார்,
அதாவது திராவிட இயக்கங்கள் முழங்கிய முழக்கங்களாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதற்கு புத்துயிர் ஊட்ட இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறது.
சார் இந்த மாநில சுயாட்சி கோரிக்கைக்கு வந்து அடிப்படையில் திராவிட இயக்கத்தோட கோரிக்கை அதில் ஸ்டாலின், வைகோ போன்ற அழைப்பீர்கள் அழைப்பு கொடுப்பீங்களா?
கட்டாயமாக இந்த கருத்தில் உடன்பாடுள்ள அத்தனை கட்சி தலைவர்களையும் அழைக்க நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் அவர்கள் தலைமையேற்ற போது அறிவித்த ஐவகை முழக்கங்களுள் இதுவும் ஒன்று என்பதை நாம் அறிவோம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பது அது ஒரு கட்சி அறிவித்த முழக்கமாக இருந்தாலும் அனைவருக்குமான முழக்கம். சமூக நீதி என்பது அம்பேத்கர் சொன்னார், பெரியார் சொன்னார் என்றாலும் அனைவருக்குமானது அது. சமத்துவம் என்பது உலகம் முழுவதும் பலரும் அதை முழங்குகிறார்கள் என்பதைப் போல அதை ஒவ்வொரு சம சமத்துவத்தை விரும்புகிற ஒவ்வொரு கட்சியும் அதை இன்றைக்கு நாம் உயர்த்தி பிடிக்கிறோம். அதுபோல் ஸ்டேட் அட்டானமி என்கிற இந்த மாநில சுயாட்சியை, ஃபெடரலிசம் என்கிற கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்பதற்கு இந்த மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கிறது.
இந்த மத்தியில் இருக்கிற ரெண்டு தேசிய கட்சிகள் ஆஹ், மாநில சுயாட்சியில எந்த கட்சி அதிகமா தலையிடுதுன்னு நினைக்கிறீங்க? பிஜேபியா காங்கிரஸா?
இதை இப்படி நாம் ஒப்பீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. மத்திய அரசு என்பதே அதிகார குவிப்பு மையமாக இருக்க வேண்டும் என்று மத்தியில் ஆள வருகிற கட்சிகள் விரும்புகின்றன. காங்கிரசும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி. இதில் வந்து எது குறைவு எது அதிகம் என்று மதிப்பீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது அவருடைய கான்செப்டாக இருக்கிறது. மத்தியில் அதிகார குவிப்பு என்பது அவர்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு தேவையாக கருதுகிறார்கள். அந்த அடிப்படையில் அதிகார குவிப்பு என்பது மிகவும் ஆபத்தானது. அந்த மத்தியில் அதிகாரத்தை குவிக்கிற போக்கை எதிர்ப்பதும், மாநில அரசுகளுக்கான உரிமைகளை பாதுகாப்பதும், மாநில அளவிலான அல்லது பல்வேறு தேசிய இனங்களுக்கான பாரம்பரிய கலாச்சார உரிமைகளை பாதுகாப்பதும் மிக முக்கியமானது. அந்த வகையில் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம்.
சார், இந்த மாநாடு வந்து அடிப்படையில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரு அணிதிரட்டல் எடுத்துக்க முடியுமா?
இது பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை.
ஒரு அணி திரட்டல் எடுத்துக்க
அதிகார குவிப்புக்கு எதிரான ஒரு அணிதிரட்சி. அதிகார குவிப்பு கூடாது.
இது அரசியல் நோக்கி பயணிக்குமா சார்? இந்த இது அரசியல் நோக்கி பயணிக்குமா?
ஆ தேர்தல் அரசியலை நோக்கி பயணிக்குமான்றீங்களா? மாநாடு முடிந்த பிறகு பேசுவோம்.
எங்க சார் அந்த மாநாடு நடக்குது?
சென்னையில் நடத்துகிறோம்.
சார், இப்போ தொடர்ந்து தலித் மக்கள் மீது தாக்குதல், அவங்க மீது வன்கொடுமை சட்டம், அதை விடுது நிறைய வந்து தலித் மக்களுக்கு எதிராக பல காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மத்திய அரசு வந்ததுக்கு அப்புறம்?
நாலாம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் விடுதலை சிறுத்தைகளின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. புளியரம்பாக்கம் வெங்கடேசன் என்கிற இளைஞர் கொடூரமான முறையிலே சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் மூன்று தலித் இளைஞர்கள் மிக கொடூரமான முறையில் வட இந்திய மாநிலங்களில் எப்படி நடக்குமோ அதுபோல இங்கே படுகொலைகளை செய்திருக்கிறார்கள். வடபழஞ்சி முத்தமிழன், மணச்சநல்லூர் கதிரேசன் ஒரு நீர்ப்பாசன குழாயை உடைத்து விட்டான் என்பதற்காக வீட்டில் தூங்கி கொண்டிருந்தவனை எழுப்பி இழுத்து கொண்டு போய் ஊரே வேடிக்கை பார்க்கிற போது இழுத்து கொண்டு போய் கடத்தி சென்று ஒரு மணி நேரத்தில் அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள் சாதி வெறியர்கள். மணச்சநல்லூர் கதிரேசன் அவன் செய்த குற்றம் அவர்கள் சொல்லுவது நிலத்தில் நீர் பாய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த ஒரு குழாயை அவன் உடைத்து விட்டான் என்பதுதான். அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் அதை காரணம் சொல்லி அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். அதுபோல கிரிக்கெட் விளையாடுகிற போது ஏற்பட்ட ஒரு தகராறு என்று சொல்லுகிறார்கள். அது பள்ளியிலேயே முடிந்து விட்டது. ஆனாலும் குறிப்பிட்ட ஒரு கட்சி திட்டமிட்டு அந்த வன்முறையை தூண்டியதாக தெரிகிறது. ஏனென்றால் அதே செய்யாறு பகுதியில் இந்த படுகொலை நடப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்தவர்கள் கூச்சல் போட்டு தாரை தப்பட்டைகளை அடித்துக் கொண்டிருந்த போது, எங்கள் பகுதியில் நின்று இப்படி ஏன் அடிக்கிறீர்கள், வேண்டுமென்றே எங்களை சீண்டுகிறீர்களா என்று புளியரம்பாக்கம் இளைஞர்கள் அவர்களை விரட்டியிருக்கிறார்கள். இதை அந்த கட்சியின் தலைவரிடத்திலே போய் சொன்னதால் அவர்கள் ஆத்திரப்பட்டு இந்த புளியரம்பாக்கம் கிராமத்தை தாக்குவதற்கு தூண்டியிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அதனால்தான் தெருவுக்குள்ளேயே முதல் நாள் வந்து ஒரு ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள். அப்போது ஒருவனை பிடித்து காவல் நிலையத்திலே தலித் இளைஞர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனால் அவன் மீது வழக்கு தொடுக்கப்படவில்லை, அவனை விசாரிக்கவோ கண்டிக்கவோ இல்லை. காவல்துறை வெளியே விட்டுவிட்டது. அப்படி வெளியே போனவன்தான் கூலிப்படையை அமர்த்தி கிராமத்துக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி சென்னையில் வேலை செய்து கொண்டிருந்த தலித் இளைஞர் வெங்கடேசன், அவருடைய தம்பி ஆதிகேசவன் இரண்டு பேரையும் கடத்தி கொண்டு போய் வைத்து அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். ஆக தலித் மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. மொத்தத்தில் சட்டம் ஒழுங்கு இங்கே சீர்குலைந்து கிடக்கிறது. மத்திய அரசின் பிடிக்குள் முழுமையாக தமிழக ஆட்சி நிர்வாகம் போய்விட்டது. மத்திய அரசு யார் மீதெல்லாம் குண்டர் சட்டத்தை ஏவ வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் தமிழக காவல்துறை குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்குக்காக கல்லூரி மாணவி ஒருவர் வளர்மதி கைது செய்யப்படுகிறார்.
அதற்கும் மத்திய அரசு தான் தூண்டுதல் என்ற ஒரு தகவல் வந்துள்ளது. ஆக இப்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மிக கவலைப்படக்கூடிய நிலையில் போய்கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆளும் கட்சியான அதிமுக தனிப்பட்ட பெரும்பான்மையோடு மிக வலுவான ஒரு சக்தியாக இருந்தும் கூட சுதந்திரமாக அவர்களால் செயல்பட முடியவில்லை என்பது மத்திய அரசின் அதீதமான தலையீடு இதற்கு காரணம் என்பது வேதனை அளிக்கிறது. ஆகவே ஆளும் கட்சியான அதிமுகவின் உரிமைகளையும் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த மாநில சுயாட்சி மாநாடு.
சார், தொடர்ந்து பொது சமூகத்தில் தலித்துகள் மீதான தாக்குதல் இந்த பொது சமூகத்தில் அக்கறையின்மையை காட்டுதா இது?
இல்லை, இதை தூண்டிவிடக்கூடியவர்கள் நியாயப்படுத்தவும் செய்கிறார்கள். அப்பாவி தலித்துகளை தாக்குவதன் மூலம் தங்களுக்கு அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என்று கருதுகிறார்கள். தலித் மற்றும் தலித் அல்லாதவர்கள் என்று இங்கே வாக்கு வங்கியை அணிதிரட்ட வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். இது மிகவும் ஒரு ஆபத்தான திசை வழியில் போய்கொண்டு போய்கொண்டிருக்கிறது தமிழகம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த போக்கினை தடுத்து நிறுத்தவும் ஜனநாயக சக்திகள் முன்வர வேண்டும்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த சுகாதாரத்துறை மிகவும் வந்து மோசமான ஒரு காணப்பட்டது. டெங்கு காய்ச்சல் அறிகுறி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இருக்கு. ஆனால் சிகிச்சை அளிக்க மருத்துவமனையில் தகுந்த மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. எங்கே பார்த்தாலும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு எந்த வித ஒரு செவ்வாறான நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்ன?
தமிழக அரசு இது குறித்து ஏற்கனவே விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். மத்திய அரசுக்கும் இதிலே பொறுப்பு இருக்கிறது, மாநில அரசுக்கு மட்டுமல்ல. இந்த ஒரு தேசத்தின் சுகாதாரத்தை பாதுகாப்பதற்கு சுகாதாரத்திலும் மருத்துவத்திலும் வலிந்து தலையிடுகிற மத்திய அரசு இப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு, மக்களை மீட்பதற்கு முன்வர வேண்டும். மதுரையில் கடந்த ஒரு வார காலமாக தமிழை நீதிமன்ற மொழியாக, வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சாகுவரை உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். மத்திய மாநில அரசுகள் இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. பல மாநிலங்களில் மாநில மொழிகள், பிராந்திய மொழிகள் வழக்காடு மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகிறோம். ஆனால் தமிழை ஆட்சி மொழியாக்க முடியவில்லை. அதனால்தான் இப்படி வழக்காடு மொழியாகவும் ஆக்க வேண்டும் என்று போராட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது.